எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவானை ஆளக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது, சிறப்பான பலன்கள் அமையப்போகிறதா அல்லது கொஞ்சம் பாதகமான பலன்கள் அமையப்போகிறதா, இந்த டைமுங்கள அவங்க எந்தெந்த தொழில் செஞ்சால் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார அன்பர்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தனுசு ராசி அன்பர்களோட சின்னம் வில்லுங்க. தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே இவங்க தாராள மனப்பான்மை கொண்டவங்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பிறருக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ரொம்பவும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய விஷயத்திற்குமே முடிவு எடுப்பதில் சற்று குழப்பம் அடையக்கூடிய ஒரு அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த ராசிக்காரோட சிறப்பு குணம் என்ன அப்படின்னா, பிறரோட மனதை புரிந்து கொண்டு அவங்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா மிகவும் தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாளக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. தங்களோட வாழ்க்கையில புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் முன்னேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. சரி, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, கிரக மாற்றங்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புத பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த அளவு கிரக மாற்றங்கள் மாறி இருக்குங்க. இதனால இந்த ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சமூகத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படும் உயர்ந்த குணமுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதையுமே ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்குன்னே சொல்லலாம். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்குங்க. காரிய அனுகூலங்களும் உண்டாகும். அதே மாதிரி மனதைரியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பாக செலவுகள் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க, லாபமும் உங்களுக்கு கூடுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பழைய பாக்கிகள் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணிகளால் பல டென்ஷன் அடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகுன்னு சொல்லலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இந்த டைமில் வரதுக்கான ஒரு நேரம்னே சொல்லலாங்க. பிள்ளைகளை அவர்களோட போக்கில் விட்டு பிடிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலுமே அது பற்றிய ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணிச்சல் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற ஒரு முயற்சி செய் கொள்ளக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் பொருட்களை களவு கொடுக்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரிடலாங்க. உங்களோட உடைமைகளை மீதும் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருக்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி பணம், நகை இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவங்க வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு அதனால் பல பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வரவும் வாய்ப்பு இருக்குங்க. தகுந்த வரன் கிடைத்து திருமணம் ஏற்பாடும் இனிதே நடந்தே தீருன்னு சொல்லலாங்க. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனாலும் கூட நீங்கள் கவனமுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையுங்க. சில பேர்த்துக்கு கல்வியில் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்னு சொல்லலாங்க. அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவனை வணங்க காரிய வெற்றிகள் அனைத்துமே வெற்றி உண்டாகுன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மே மாதமானது கலவையான ஒரு பலன்களை கொடுக்க போகுதுங்க. இதில் மாதத்தின் இரண்டாம் பாகம் நல்ல ஒரு பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் சூரியன் ஐந்தாவது வீட்டில் உச்சமான நிலையில் மாதத்தின் முதல் பகுதியில் பெயர்ச்சி ஆகிறாரு. ஐந்தாவது வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லாக சொல் இல்லை அப்படின்னாலும் கூட அத்தகைய சூழ்நிலைகள் சூரியன் உங்களுக்கு சராசரி அல்லது கலவையான முடிவுகளை தரப்போறாருன்னு சொல்லலாங்க. அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியனின் பெயர்ச்சி நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க போகுது. செவ்வாயின் பெய பெயர்ச்சி எட்டாம் வீட்டில் பலவீனமாக நிலையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால செவ்வாயின் அனுகூலத்தை எதிர்பார்க்க கூடாதுங்க. புதன் பெயர்ச்சி மே ஏழு வரைக்குமே நான்காவது வீட்டிலும் மற்றும் அதன் பிறகு ஐந்தாவது வீட்டில் இருக்கும். எனவே இந்த மாதம் புதனால் கலவையான பலன்களை உங்களுக்கு எதிர்பார்க்கலான்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் புதனால் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பாதியில் குரு வலுவிழந்து இரண்டாம் பாதியில் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சுக்கிரனின் பயிற்சி பொதுவாக சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவதாக தெரிகிறதுன்னே சொல்லலாங்க. சனியின் பெயர்ச்சி இந்த மாதம் எந்த ஒரு சிறப்பு அனுகூலத்தையும் கொடுக்காது. அதே சமயம் ராகுவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பகுதியில் பலவீனமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்க்கையில் வரும் தடங்கல்களை சமாளிக்க சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாங்க. உதாரணமாக குரு பகவானின் மந்திரங்களை ஜெபித்து புஷ்பராகம் அணிவது மற்றும் நடுத்தரமான தானியங்களை தானமாக அளிப்பது உங்களுக்கு போன்ற பரிகாரங்களை நீங்கள் செய்யறதுனால சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசியானது நவகிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானின் ஆதிக்கத்திற்குட்பட்டு ராசியாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உறுதியான மனம் கொண்டவர்கள். அதே மாதிரி எதுலேயுமே கடின உழைப்பையும் விடாமுயற்சியும் கொடுக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்வில் சிறப்பான பல நன்மைகளை பெற சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாங்க. குரு பகவானின் வழிபாட்டிற்குரிய வியா வியாழக்கிழமை தினங்களில் விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள், இனிப்புகள் நெய்வேத்தியமாக வை வழிபட்டு வர்றதுனால இந்த ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்வில் பல நல்ல மாறுதல்கள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து கொள்வதாலும் எப்போதுமே மஞ்சள் நிற கைக்குட்டை உங்களோட வைத்து கொள்றதுனாலும் நேர்மறையான சக்திகள் உங்களிடம் அதிகம் சேருன்னு சொல்லப்படுது. வருடம் ஒரு முறையாவது ஹரித்துவாரர் நகரத்திற்கு சென்று கங்கையில் நீராடி இறைவனை வழிபட்டு வர உங்களையும் மற்றும் உங்களோட குடும்பத்தையும் பிடித்திருக்கும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் வந்து கோயிலுக்கு செல்லும் முன்பு வெளியில் இருக்கும் யாகசகர்களுக்கும் உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். கோயிலில் வழிபட்டதுக்கு அப்புறம் வந்து யாசகம் தருவதை தவிர்க்க வேணுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் உங்களோட வீடுகளில் அசைவ உணவுகளை செய்வதையோ வாங்கி உண்பதையோ தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தந்தைக்கான பணிவிடைகளை நீங்கள் செய்வது வந்தாலே உங்களோட வாழ்வில் பல நன்மைகளும் பல மாற்றங்களும் ஏற்படுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்தில் போர்களில் எதிரிகளை தொலைவிலிருந்தே வீழ்வதற்கு சிறந்த ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறதாங்க வில் மற்றும் அம்பாகும். இதில் வில்லை வடமொழியில் தனுசு என்று சொல்லப்படுதுங்க. இந்த வில்லை போலவே எதிரிகளை தங்களோட சிறந்த மதிநுட்பத்தால் தோற்க செய்யும் தந்திரம் தெரிந்த அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த தனுசு ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல நன்மைகளையும் பொருளாதார ஏற்றங்களையும் பெற சில பரிகாரங்களை செஞ்சாவே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறுமே நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடுறதுனாலே உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். முடிந்த வரைக்கும் நீங்கள் தான தர்மங்களை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு பத்து பேர்த்துக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அதாவது ஒரு கோயில்லையோ இல்லை ஏதோ ஒரு பொது இடத்துலையோ நீங்கள் அன்னதானம் போடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலுமே சிறப்பாக அமையும்னே சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு எல்லாமே உடனே பதில் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.